ஹாய், ஹலோ, வணக்கம். Your honour, என்னுடைய கட்சிக்காரர் துரதிருஷ்டசாலி பாவம். அவருடைய முதல் மனைவி ஹிஸ்டீரியா பேஷண்டா மாடியிலிருந்து குதிச்சு செத்துட்டா. அதுக்கு பிராயச்சித்தமா கல்பனாவுக்கு காக்கா வலிப்பிருந்து தெரிஞ்சிருந்தும் அவளை கல்யாணம் பண்ணிண்டு அவளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்றதுக்கு தயாரா இருக்கான். கல்யாண ஏற்பாடும் செய்துட்டான். என்ன பண்றது? கல்யாணத்துக்கு முன்னாலே இவளும் ஆக்சிடென்டலா செத்துட்டா. அவ இருந்து கெடுத்தா, இவ செத்து கெடுத்தா. This is not a base for sentiment, sir. Your Honour, என் கட்சிக்காரர் சார்பாக நான் சொல்ல விரும்புறதெல்லாம் இந்த கல்பனா மரணத்துக்கு மோகன்தாஸ் பொறுப்பாளி இல்லைங்கிறது தான். Your honour, அந்த கேஸிலும் ஒரு பொண்ணு தற்செயலா செத்தா, இந்த கேஸிலும் ஒரு பொண் தற்செயலாக செத்தாள்னு சொன்னா இதை யாரால நம்ப முடியும்? இது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு படுகொலை. It's pre plan murder. அவளை கொலை செய்ய வேண்டிய காரணமே இல்லையே. அவன்தான் அவளை கல்யாணம் பண்றதுக்கு தயாரா இருக்கானே. Your honour, இது ஜோடிக்கப்பட்ட ஒரு கேஸ். சாட்சிகள் பொய் சொல்லலாம், ஆனால் நடந்த சம்பவம் பொய்யா இருக்க முடியாது. சம்பவம் உருவாக்குவதே சாட்சிகள் தானே. Your honour, இந்த மோகன்தாஸ் ஒரு மாடர்ன் ஃபியூபி. பணத்துக்காக பணக்கார பெண்களை காதலிப்பதும் கைவிடுறதும் கொலை செய்வதும் இவனுக்கு தொழில். அதுக்கு தக்க ஆதாரம் இருக்கு. அதுக்கும் இந்த கேஸுக்கும் என்ன சம்பந்தம்? Come to the point, come to the point. 2 வருஷத்துக்கு முன்னாலே கோயம்புத்தூரிலே காதம்பரிங்கிற ஒரு பணக்கார வீட்டு பொண்ணை காதலிச்சு அவங்க வீட்டுக்கு தெரியாம பொண்ணை கடத்திட்டு வந்துட்டான். அதுக்கு ப்ரூஃப் இவர். மைனர் பொண்ணை கடத்தினதுக்காக அந்த பெண்ணுடைய தகப்பனார் கோயம்புத்தூர் கோர்ட்டிலே வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கிலே பெண்ணுடைய வயசு சரியா நிரூபிக்கப்படாததாலே அந்த கேஸிலிருந்து இவர் தப்பிச்சுட்டார். அதே பெண்தான் சமீபத்திலே நடந்த இவர் முதல் கேஸிலே தற்செயலா இறந்தப்பட்ட பெண். இப்போ நான் சொல்றேன், காதம்பரி தற்செயலாக சாகலை, இவர்தான் கொலை செய்திருக்கணும். காரணம், கல்பனாவை கல்யாணம் செய்ததற்காக காதம்பரி மறப்பா இடைஞ்சலா இருந்தா. அந்த வெறி, இது பொய். நீ காதம்பரி கிட்ட விவாகரத்து கேட்டது பொய்யா? இல்லை கல்பனாவை காதலிச்சது பொய்யா? ஒரு ஹிஸ்டீரியா பேஷண்ட் கூட வாழ முடியாத நீ ஒரு காக்கா வலிப்புக்காரி கூட வாழ்க்கை நடத்தலாம்னு நீ எப்படி சார் நினைச்சிங்க? I am object, Your Honour. Your Honour, அந்த கேஸிலே சரியான சாட்சிகள் இல்லை, கோர்ட்டிலே சரியா நிரூபிக்கப்படலை. ஆனா இந்த கேஸிலே கொலகாரன் என்று கரெக்டா ப்ரூவ் ஆயிடுச்சு.